Hi hi. ஓய், இப்படி நெட்வொர்க் கட்டாய் கட்டாய் வருதே, என்னன்னு தெரியலையே. Okay, hi hi, hello, hi friends, hi. Good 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 morning. <laughs> Welcome back to my channel Facebook family Durga Devi K. நான் உங்க துர்கா. ஹாய். ஏன் அப்படியே ரீகனெக்டிங் ரீகனெக்டிங் வருது லைவ் ஸ்டார்ட் ஆகும்போது? என்னடா இவ்வளோ நேரம் நல்லா தானே வந்துட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னடா இப்படி ஆகுதுன்னு ஸ்டாக் ஆகுது. ஓகே, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. Hi hi mister Dhanush, hi mister Sakthivel. இல்லை ஸ்பீடாக வந்துட்டீங்க. Hi hi mister Gokul Alagiya, thank you. Hi mister Ganapathi, hi mister Chinna, hi. ஒருத்தர் வந்து ஹாய் போட ஆரம்பிச்சிருவார். Okay, hi mister Antony, hi, good morning good morning. Hi mister Kutty, love you love you too. Hi mister Charan, hi hi mister Vijay, hi. Instagram live எப்போ வருவீங்க? ஆமாம், இன்ஸ்டாகிராம் லைவ் வரதே இல்லைங்க. ஓகேங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வரேன். ம் hi mister Hameed, hi hello, hi. Live வந்தாலே போதும். நீங்கள் சொல்லனா கூட போய் சர்ச் பண்ணிடுவோம் Facebook I D, YouTube I D. Thank you. Hi mister Gokul, hi mister Srikanth, hi mister Ganapathi, hi mister Vijaykumar, hi mister Anjappan, hi hi hi. ஒரு சாங் பாடுங்க. பாடுவோமா? மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனமின்றி நனையுதே, இது என்ன காதலா சாதலா, பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, பாதைகள் நழுவுதே, இது ஏனோ ஏனோ, உன் தோளில் சாயும் போது உற்சாகம் கொள்ளும் கண்கள் நீ எங்கே எங்கே என்று உன்னை தேடி தேடி பார்க்கிறது. உன்னோடு போகும்போது பூ பூக்கும் சாலையாவும் நீ எங்கே எங்கே என்று கேட்ட பின்பு வாடிடுது. நான் கேட்டது அழகிய நேரங்களோ, யார் தந்தது வலிகளின் காயங்களோ.
நான் கேட்டது வானவில் மாயங்களோ, யார்க்கெந்தது விழிகளில் காயங்களோ, இந்த காதலும் ஒரு வகை சித்திரவதை தானே, அது உயிருடன் எரிக்குதடா. ஓ ஓ மரங்கள்லாம் வண்ணமில்லை என்று வண்ணம் பார்க்க வந்தாய். ஆமாம், உங்களை ஃபாலோ பண்ணுறேன். Thank you mister Hameed. Hello, you looking beautiful. Thank you. Hi mister Charan. Hello. Hi mister Kathir. Hi. Hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi mister Srikanth, looking you க்யூட்டா. Thank you. நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you. மாமா அந்த யூடியூப்ல இருந்தேன். Okay. Hi mister Murthy, M G R பாட்டு பாடுங்க. ஓகே. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். தெரியல. ஆஃப்டர் லைவ் ஷூட்டா அப்படியும் விஜய் சாங் விஜய் சாங்ஸ் ரீல்ஸ் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக. ஷோ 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 கண்மணி நல்ல சொல்லு தெரியாது. Okay, hi. மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க சேனலை. அப்புறம் என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து strawberry Arjun D D. Okay, strawberry Arjun D D மறக்க strawberry Arjun D D official YouTube channel name. மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் லைவ் வருவேன், மிஸ் பண்ண வந்துருங்க. காலைல பத்து மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, நைட் ஒம்பது மணிக்கு மூணு வாட்டி லைவ் வருவேன் யூடியூப் சேனலில். மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTube channel name strawberry Arjun D D official. Instagram I D strawberry Arjun D D. ம் Hello, how are you, Durga? I'm fine, Mister Selvakumar. Hi. Hi, Mister Jabbar. Okay. Hi, Mister Naushad. எனக்கு அழுகல்யா ஒய்ங்க, ஃபீல் பண்ணக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும். ம் Hi, Mister Kohli. Hi. Hi, Mister Chinna. Hi, Mister Samsudeen. Hello. Hi. Hello, hi. புரியல, கேமரா ரொட்டேட் பண்ண மாட்டேன். ம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. தேங்க்யூங்க, thank you mister Arul. Hi mister Udayakumar, வணக்கம். Hi mister Naresh, thank you தங்கச்சி கலக்குங்க. Thank you mister Mohammed. Hello, hi hi hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi mister Karthik. உன் கண்கள் எது பயங்கரமாக வெயிலாக இருக்கு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காதான் நடக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எந்த ஊர்? ஃப்ரம் திருப்பூர். டெய்லியும் ஃபேஸ்புக் லைவ் வருவா, மறக்காம வந்துருங்க. ம் Hi, நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க. Thank you so much sister Lingam. Hi hi bro, ரொம்ப அழகாக இருக்கா. நன்றி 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 நன்றி. Thank you so much. யார் காலை வணக்கம். ஹாய் மிஸ்டர் ராஜன், ஹாய் வணக்கம். I don't know Hindi. No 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 no. <laughs> I know Tamil and English. Okay, already டாப்பான மூவியில் நீங்கள் ஹீரோயினாக நடிச்சு எங்கே காணுமே இருந்திருக்கலாம் வச்சுக்கோங்க. ஒன் வீக்கில் ஹவுஸ்ஃபுல் பிளாக் பஸ்டர் ஆகி டைரக்டருக்கு ஒரு பேர்லாம் நல்லா ஹீரோயின் மிஸ் பண்ணிட்டேன். Thank you. Hi mister Shankar, hi hi mister Rajini, hi mister Muthu, hello, hi mister Sekar, hi mister Pratap, hi mister Manu, hi mister Kumar, hi mister Babu, hello, hi mister Naresh, hi. Hello, hi mister Thottasin பேரேவா. Hello, hi, வணக்கம். ஓகே, எல்லோரும் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு யூடியூப் சேனலில் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணால் வந்துருங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு யூடியூப் சேனல் நேம் வந்து strawberry Arjun D D official. ம் evening five ஓ கிளாக் மறக்காமல் வந்துருங்க. Hi, okay, super, thank you so much. Hi mister Muni, hi mister Vignesh, hello, hi hi hi, வணக்கம். யாரு யாரு தெரியுதா? யாரு? இருங்க, மேலே போயிடுச்சு, தொட்டதும் அப்படியே போயிடும். Hi mister Valarmathi, hi hi hi, வணக்கம். சரி, ஓகே, டாடா பை பை சொல்லிடலாமா? ம் லைவ் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மீட் பண்ணலாம். Tata bye, see you, bye.